கவிச்சக்கரவர்த்தி கம்பன் ஒரு இயக்குனராக எப்படி மிளிர்கிறான் என்று தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். நீங்கள் 100 ஆண்டுகளை நெருங்கிவிட்ட தமிழ் சினிமா, தமிழ் திரைப்பட வரலாற்றில் எண்ணற்ற மாற்றங்கள். ஒரு 40 வருடங்களுக்கு முன்பாக பார்த்த பாசமலர், பாலும் பழமும் போன்ற அந்த படங்களை இன்றைய தலைமுறை பார்த்து எப்படி எதிர்கொள்கிறது என்று சொன்னால் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் படங்கள், இந்த சிவாஜி படங்களை பார்த்து அந்த சோக உணர்வு நமக்கெல்லாம் வருகிறது. இன்றைய தலைமுறைக்கு சிலர் ஏற்றுக்கொள்கிறார்கள், சிலர் வந்து என்னப்பா எப்போ பார்த்தாலும் ரொம்ப அழுகையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய தலைமுறை வந்து விட்டது. எம்ஜிஆர் படங்கள் என்னப்பா திடீர்னு டான்ஸ் வருது, திடீர்னு அறிவுரையாக சொல்கிறாரு அப்படின்னு என்று இந்த 40-50 வருடங்களுக்குள்ளேயே திரைப்படத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ரசனையில் மாறியிருக்கிறது. ஆனால் கம்பன் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக எழுதிய கம்பராமாயணம் ஒரு இயக்குனரைப் போல அவன் செய்த அவன் வைத்திருக்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கும் காலத்தை தாண்டி நம்மை ரசிக்க வைக்கிறது என்று சொன்னால் அதுதான் கவிச்சக்கரவர்த்தி கம்பன். கவிச்சக்கரவர்த்தி கம்பன் ஒரு திரைப்படம் எடுத்தால் அவன்தாங்க கதை, வசனம், இயக்கம், நடிப்பு எல்லாம். ராமனும் அவன்தான், சீதையும் அவன்தான், ராவணனும் அவன்தான், கும்பனும் அவன்தான், குகனும் அவன்தான். அப்படி தன்னையே இழைத்து காவியம் செய்த கம்பன் எப்படி இயக்குனராக மிளிர்கிறான் என்று பார்க்க இருக்கிறோம். முதல் காட்சிங்க போர்க்காட்சி. தாடகை, அந்த தாடகையை காட்சிப்படுத்தும் போதே பிரம்மாண்டமாக காட்சிப்படுத்துவான். அந்த தாடகை வசிக்கக்கூடிய அந்த வனத்தை காட்சிப்படுத்துவான் பாருங்க. அந்த பாலைவனத்தை நினைச்சாலே அக்னி தேவனுக்கு உள்ளமெல்லாம் உருகுமா, அக்னி தேவனுக்கு கண்கள் எல்லாம் கருகி விடுமா, பார்த்தாலே கண்கள் வெந்து போகுமா. அப்படி அந்த பிரம்மாண்டமாக கடுமையான வெப்பம் தரக்கூடிய பாலைவனத்தை காட்டுவான். அடுத்தது அந்த தாடகை நடந்து வரக்கூடிய காட்சி, அப்படி நிலமெல்லாம் அதிரும். நம்ம பார்க்க போகிறது அப்படி இல்லை, அது இல்லைங்க. விஸ்வாமித்திரன் ராமனையும் இலக்குவனையும் அழைத்து வருகிறார். போர் நடக்கிறது, கன்னி போர் நடக்கிறது. ராமன் தயங்குகிறான், பெண்ணென பெருந்தகை நினைத்தான். 1000 மத யானைகள் வலிமையோடு அந்த தாடகை வருகிறாளாம். அப்ப தாடகையை காட்டியாச்சு. போர் நடக்கிறது. கல் மழை பொழிகிறாள், கல் மழையை பொழிகிறாள் தாடகை. சற்று நேரம் தயங்கிய ராமன் பெண்ணென மனத்திடை பெருந்தகை நினைத்தான். என்ன இருந்தாலும் பெண்தானு நினைச்சா உடனே விஸ்வாமித்திர முனிவர், ஈரில் நல்லறம் பார்த்து இசைத்தேன், இவள் சீறி நின்று இது செப்புகிறேன் அல்லேன். ராமா, நான் மிகச்சிறந்த அறம் என்றுதான் இவளை கொல்லச் சொல்கிறேன், இவள் மேல தனிப்பட்ட கோபத்தினால நான் சொல்லவில்லைன்னு ஒன்ன அம்பு விடுக்கிறான் ராமன். இதை அப்படியே காட்சிப்படுத்தி இருப்பார். ராமன் விட்ட அம்பு எவ்வளவு வேகத்தில் போணுச்சு, எந்த வேகம் சொல்லலாம், அந்த வேகத்திற்கு ஓமையாக எதை சொல்லலாம்? கவிச்சக்கரவர்த்தி கம்பன் ஒரு நுட்பமான இயக்குனராக எப்படி போணுச்சா அந்த அம்பு சொல் போல வேகத்தில் போனதான். மனிதர்களின் வாயிலிருந்து புறப்படக்கூடிய தீய சொல் எவ்வளவு வேகமாக போகும், சொல் எவ்வளவு வேகமாக போகும், சொல் போல அம்பு வேகமாக சென்றது என்று காட்டுவான். பாட்டை பாருங்க. சொல் ஒக்கும் கடிய வேக சுடுசரம் கரிய செம்மல் அல்லொக்கும் நிறத்தினால் மேல் விடுதலும். இரவை போல கருப்பாக உடைய அந்த தாடகையின் மேல் விட்ட உடனே அந்த அம்பு எவ்வளவு வேகமா போணுச்சான். வைரக்குன்ற கல் ஒக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கலன்று. வைரம் பாஞ்ச மார்பு தாடகைக்கு எவ்வளவு காட்சிப்படுத்துகிறார் பாருங்கள். வைரக்குன்ற கல் ஒக்கும் கல்லொக்கும் நெஞ்சில், அது மார்பல்லையா கல்லா, அந்த கல்லுல ராமபாணம் உள்ள போது கல்லொக்கும் நெஞ்சில் தங்காது அப்புறம் கலன்று. மார்பு வழியே சென்ற அம்பானது பின்னாடி வருது, அப்புறம் கலன்று. எப்படி போணுச்சான் தெரியுமா? வந்த அம்பு சொல் போல வேகத்தில் வந்தது. கல்லா புள்ளர்க்கு நல்லோர் சொன்ன பொருள் என போயிற்றன்றே. அம்பு வேகமாக வந்ததற்கு சொல்லையும் அது மீண்டும் முது வழியாக திரும்பி வந்ததற்கு படிக்காத மூடர்களுக்கு நல்லோர் சொன்ன பொருள் எப்படி காதில் தங்காது வெளியே வருமோ அப்படி வெளியே வந்தது என்று கம்பன் காட்சிப்படுத்துகிறார். ஒரு அம்புக்கு சொல்லையும் அது வெளியிலே வரும்போது பொருளையும் காட்சிப்படுத்திய ஒரே கவிஞன் கம்பன். மனிதனால் கட்டுப்படுத்த முடியாத ஒன்று அவன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள். அந்த வார்த்தைகளைப் போல அம்பு போனது என்று சொல்வதன் மூலம் உன்னுடைய வாய் வார்த்தைகளை கட்டுப்படுத்து, அதுவே உன்னை வளப்படுத்தும் என்று சொல்லாமல் சொல்லக்கூடிய இயக்குனர் கவிச்சக்கரவர்த்தி கம்பனின் கம்ப சித்திரத்தை கம்பன் இயக்கத்தில் ராமாயணம் மிளிர்வதை தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்திருங்கள், தொடர்ந்து செல்வோம், தொடர்ந்து வெல்வோம். நன்றி.